வணக்கம் அன்பு நண்பர்களே, தீபாவளி முடிஞ்சு முதல் திங்கக்கிழமை இது. இன்னைக்கு டேட்ல எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இதுல பார்க்கலாம். படித்த படிக்காத அனைவருக்கும் இந்த வீடியோல வேலை வாய்ப்பு இருக்கு. வாங்க டீட்டெயிலா தீபாவளிக்கு பிறகு வேலை வாய்ப்புக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் நம்ம பார்ப்போம். முதல் நிறுவனம் மர்லியா ஃபேப்ஸ், மார்க்கெட்டிங் கேட்கறாங்க. செகண்ட் ரயில்வே கேட்டு தங்குற இடத்தோட 39,000 சம்பளம். இந்த நிறுவனத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு யான் ட்ரேடிங் டைடி யான்ல யான் ட்ரேடிங்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு 39,000 சம்பளம் கொடுப்பாங்க. யான் மார்க்கெட்டிங்கா இருக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கே நீங்க ஒரு 39,000 சம்பளத்துல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வேலை வாய்ப்பு கிரீன் ஃபேஷன். இங்க ஆபீசர்ஸ் மேல் ஃபீமேல் இருக்கு. 15,000 இருந்து 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. புதூர் பிரிவுல இந்த நிறுவனம் இருக்கு. இதுக்கு முன்னாடி மர்லியா ஃபேஷன் சொன்னது செகண்ட் ரயில்வே கேட்டுக்கிட்ட ஊத்துக்குளி ரோட்ல இருந்துச்சு, அது தங்குற இடம் கொடுத்தாங்க. இந்த நிறுவனம் கிரீன் ஃபேஷன் புதூர் பிரிவுல இருக்கு, தங்குற இடம் இல்ல. தாராபுரம் ரோடு பகுதியில் இருக்கிறவங்க, பல்லார் ரோடு பகுதியில் இருக்கிறவங்க, காங்கி ரோடு பகுதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். ஆபீசர்ஸ் மேல் ஃபீமேல். அடுத்து ஆறுமணக் இந்தியா பிரைவேட் லிமிடெட் சமையல் வேலை கேட்கறாங்க. கே செட்டிப்பாளையம் 29,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த நிறுவனத்துல ஸ்ரீலங்காலே ஒரு ஓபனிங் இருக்கு. ஸ்ரீலங்கா போகணும்னு ஸ்ரீலங்கால வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. ஆறுமணிக்கு இந்தியா பிரைவேட் லிமிடெட் சமையல் வேலைக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெய் மாருதி விலாஸ்ன்னு சொல்லி டிரைவர் ஹெவி 26,000 சம்பளத்துல தங்குற இடத்தோட பொங்கலூர்ல டிரைவர் வேலை வாய்ப்பு, டிரைவர் ஹெவிக்கான வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஸ்னேகா ஹோம்னு சொல்லி கோயம்புத்தூர்ல தங்குற இடத்தோட சமையல் வேலைக்கு கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு இருக்கு, ஸ்னேகா ஹோம். அடுத்து மனோ சித்ரா ஹோம்னு சொல்லி சமையல் வேலைக்கு 15 வேலைப்பாளையம் 20,000 சம்பளத்துல தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு, மனோ சித்ரா ஹோம். அடுத்து சம்ருதி யான்ஸ் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு கரும்பாளையம் 32,000 சம்பளம். ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்கு 28,000 சம்பளம். மெர்ச்சன்டைசர் இருக்கு 29,000 சம்பளம். கருவம்பாளையம் சம்ருதி யான்ஸ் 3 to 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசர் இந்த வேலை வாய்ப்புக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். இன்னைக்கே நீங்க ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து ஸ்வேதா கார்மெண்ட்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு திருமுருகன்பூண்டி 19,000 சம்பளம். அடுத்து கேஆர் கிரியேஷன்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. உடனே நீங்க இன்டர்வியூ போக ஆரம்பிச்சிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.